இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 1 மற்றும் 22 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ராகேல் யாக்கோபை பார்த்து, எனக்கு பிள்ளை கொடும், இல்லையேல் நான் சாகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதற்கு யாக்கோபு, நான் என்ன தேவனா? கர்ப்பத்தின் கனி கொடுக்கிறவர் கர்த்தர் என்பதையும், கர்த்தர் உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்பதையும் தன் மனைவியோடு கூட பேசுகின்ற வார்த்தைகளை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே வேதம் சொல்லுகிறது, தேவன் ராகேலின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படியாய் உதவி செய்தார். ஒருவேளை நாம் எதிலே குறைவுபட்டு காணப்படுகிறோமோ அதிலே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும்படியாய் அழைக்கப்படுகிறோம். நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அங்கே ஒரு புதிய காரியத்தை செய்கிறார், ஒரு நிறைவை உண்டு பண்ணுகிறார். ராகேலை பொறுத்த மட்டில் கர்ப்பம் தரிக்கும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். எனவே ராகேல் தேவன் என் நிந்தையை நீக்கினார் என்று சொல்லி அவளுக்கு பிறந்த முதல் குழந்தைக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய குறைவுகளிலே அல்லது உங்களுடைய தேவைகளிலே ஆண்டவர் உங்களை ஜெபிக்கும்படியாய் அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். அன்னாள் தன் சகோதரியால் நிந்திக்கப்பட்ட பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தாள். அன்னாள் ஒரு பொருத்தனையோடு கூட ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுது ஜெபம் பண்ணினாள். ஆண்டவர் அன்னாளுக்கு சாமுவேலை மாத்திரமல்ல, இன்னும் குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். சாமுவேலை தீர்க்கதரிசியாக எழுப்பினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஒவ்வொரு தேவைகளிலும் நாம் ஜெபிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்டு உங்களுக்குள்ளே அதிசயமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை ஆண்டவர் நிறைவாய் செய்வாராக. ஆமென்.